இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சால மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். சால மீன் குழம்புக்கு வந்து தேவையானது ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன், ஒரு முருங்கைக்காய், அதுக்கப்புறம் ரெண்டு பல்லாரி, தக்காளி, பச்சை மிளகாய். இதை வச்சு நாங்கள் மீன் குழம்புக்கு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து மாங்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு வைப்பாங்களா, அதே மாதிரி இது அந்த மெத்தடில் தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ மீனை வெட்டி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு மீன் குழம்புக்கு. இதில் அவ்வளோத்தையும் போட்டு வைக்க மாட்டேன். பாதி மீன் வந்து பொரிக்கிறதுக்கு, பாதி மீன் குழம்புக்கு. இப்போ முட்டையை வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கிட்டேன். அதில் இப்போ நம்ம வெட்டி வச்ச மாங்காய், முருங்கைக்காய், தக்காளி, பல்லாரி. தக்காளிலாம் நம்ம தேவையான அளவு போட்டால் போதும். மாங்காய் போட்டிருக்கோம். புளியும் தேவையான புளி மட்டும் போட்டால் போதும். புளியும் கொஞ்சம் போல தான் கூட போட்டிருக்கேன். ஏன்னா புளி வந்து மாங்காய் போட்டிருக்கனால கொஞ்சம் புளிப்பு இருக்கும், அதனால கொஞ்சம் போல போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம தேங்காய் ஊற்ற போகிறோம். தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம் மீன் குழம்புக்கு. அதில் வந்து ரெண்டு ஜீரகம், ரெண்டு வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் தக்காளி பழம் தேவையான அளவு. கொழுகொழுப்பு வேணும்னா கொஞ்சம் ரெண்டு மூணு தக்காளி பழம். நான் வந்து ஒரு மூணு பழம் போடுறேன். நீங்கள் எவ்வளோ மீன் எடுக்கீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காவும் மாங்காவும் போட்டு சால மீன் குழம்பு வச்சாச்சு. அடுத்ததாக மீன் பொரிச்சு வச்சுருக்கேன். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் பொரிச்ச மீன், ஆளுக்கு ஒரு முட்டை. அடுத்ததாக ரெண்டாவது சாதத்துக்கு ரசம். இதெல்லாம் செய்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியான விஷயங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எடுத்து எடுத்து எல்லாருக்கும் தனித்தனியாக எடுத்து வச்சு பங்கு பிரிக்கணும்ல, அதுதான் ரொம்ப கஷ்டம். இப்போ அதெல்லாம் எப்படி பிரிக்கேன்னு பாருங்க. மீனுமே எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு பீஸ் தான். மாங்காய் யாராருக்கு போதோ அது மட்டும்தான். இப்போ இதில் வந்து ஒரு நாலு பேருக்கு வைக்கிறேன், ரெண்டு ரெண்டு பீஸ் தான். அதுக்கப்புறம் முட்டை, அவ்வளோதான். இது ஒரு ஆளுக்கு. இதே இதெல்லாம் ஒரு நாலு பேருக்கு வச்சுருக்கேன்னா அடுத்து ஒரு ஒரு ஆளுக்கு வேற வைக்க வேண்டியது இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்படியே நான் பிரிச்சு பிரிச்சு வச்சுருவேன். ஓகே, அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.